புரட்சித் தலைவியின் எழுபத்தாறாவது பிறந்த நாளையொட்டி கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி கழக கொடியேற்றி அப்பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றி வருகிறார்.
நம்ம நம்முடைய எல்லா வீடா அம்மா அப்பா தாய் தந்தையை பார்த்து ஒரு பாக்ஸ் போட்டு ஒரு வீட்டுக்கு பொருளா கொடுத்த கடையில அவர் கொடுத்து ஒரு வீட்டுக்கு கொண்டு கொடுத்தாங்களா? காய்கறி கொடுத்தோம், முட்டை கொடுத்தோம். இப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பம் நம்ம குடும்பமா பார்த்தோம். திமுக அதுக்கு முன்னாடி பரவாயில்ல, நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தா போதும், அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆட்சி யாருமே விரும்புறதில்லை. அதே போல எல்லாரும் உங்களுக்கு தெரியும், திமுக தேர்தல் நேரத்தில் பல வாக்குறுதி கொடுத்தாங்க, எதுவும் நிறைவேற்றல. ஒவ்வொரு குடும்ப தலைவருக்கும் ரெண்டா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி போராடி நாங்களாம் போராட்டம் நடத்தி சட்டமன்றம் நடந்ததுக்கு ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரம் ஆயிரம் பாதி பேருக்கு கொடுப்பாங்க, பாதி பேருக்கு கொடுப்பாங்க. ஆனா கொரோனா வந்த போது எடப்பாடி ஒவ்வொரு குடும்ப தலைவருக்கு எல்லா குடும்பமும் என்ன ரூபாய் கொடுத்தாங்க இல்லையா எல்லாத்துக்கும். அதுதான் நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி. அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்க வரி பணத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு யோசனை பண்றாங்க. நீங்க கட்டு கரண்ட் சார்ஜ் கட்டுறீங்க, சொத்து வரி கட்டுறீங்க, உங்க பணத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. யாரும் வீட்டுல இருந்து கொடுக்கல. திமுக வீட்டுல இருந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு ஆயிரம் ரூபாய், அதே முழுமையா கொடுக்குற எல்லாத்தையும் நிறைய பேருக்கு கொடுத்து, கொஞ்சம் பேருக்கு கொடுத்தா நிறைய பேருக்கு கொடுக்கும். ஆகவே இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் எடப்பாடி முதலமைச்சர் வர வேண்டும். கண்டிப்பாக நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பாத்தீங்கன்னா இன்னைக்கு எடப்பாடி யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் நீங்கள் எல்லாம் இரட்டை செலுத்தி வாக்களிக்க வேண்டும். பாத்தீங்கன்னா திமுக ஓட்டு போட தேவையில்லை, வேற எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் அது திமுக லாபம் ஆயிடும். ஆகவே இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு எடப்பாடி யார் இருக்காலும் இரட்டை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். பாத்தீங்கன்னா இங்க திமுக எம்பி ஜெயிச்சிருக்காரு, யாராவது பாத்துருக்கீங்களா? அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, திமுக எம்பி பாத்துருக்கீங்களா? ஆகவே அப்படிதான் இருப்பாங்க. இன்னைக்கு திரும்ப சொல்றார் ஸ்டாலின், நாங்க நாற்பது ஜெயிப்போம் சொல்லி போட்டு ஜெயிச்சு எம்பியா ஆளை காணாம போயிட்டார் அஞ்சு வருஷமா. ஆகவே கண்டிப்பாக நம்முடைய கூட்டணியில் யார் இருந்தாலும் இரட்டை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் நம்முடைய பொறுப்பாளர் உட்பட வார்டு உட்பட அத்தனை பேருக்கு நன்றி விடைபெறுகிறேன்.
புரட்சித் தலைவியின் எழுபத்தாறாவது பிறந்த நாளையொட்டி கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி கழக கொடியேற்றி வைத்த பிறகு அப்பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் தற்போது நேரலையில் பார்த்து வருகிறோம். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் தற்போது ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இது தொடர்பான விவரங்களோடு நமது செய்தியாளர் சசிகுமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் சசிகுமார், விவரங்கள்.
வணக்கம் சையத். வாழ்ந்து மறைந்த மக்களின் தலைவி புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவின் எழுபத்தி ஆறாவது புனித பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்று கோவை மாவட்டமே கோலாகலமாக உற்சாகமாக ஒரு திருவிழா கோலம் பூண்டுள்ளது என்றுதான் கூற வேண்டும். கோவை மாவட்டம் முழுவதுமே அதிமுக தொண்டர்கள் பல்வேறு மக்கள் நல திட்ட பணிகளை வழங்கி மக்களுக்கான பேருதவிகளை செய்வதில் முழு கவனம் எடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்வபுரம் பகுதியில் செல்வபுரம் பகுதியில் பல்வேறு இடங்களிலும் கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி. அதன் ஒரு பகுதியாகத்தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டு வருவது கோவை செல்வபுரம் பகுதி கழகத்திற்குட்பட்ட பொன்னையராஜபுரம் பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு இலவச சேலை, வேட்டி பொருள் மட்டும் அல்லாமல் மக்களுக்கான அத்தியாவசிய தேவை பொருட்களையும் தற்பொழுது நலத்திட்ட உதவிகளாக வழங்கி வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து மக்களுக்கு அறுசுவை உணவுடன் கூடிய மாபெரும் விருந்துகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு அதுவும் வழங்கப்பட உள்ளது. ஒவ்வொரு இடத்திலும் மக்கள் இன்று உற்சாக வரவேற்பளித்து வருவதால் தற்பொழுது இந்த பகுதியில் திமுகவால் மூன்றரை ஆண்டு காலமாக பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களும் தன்னெழுச்சியோடு மாண்புமிகு அம்மாவின் எழுபத்தி ஆறாவது புனித பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள், கலந்து கொண்டு வருகிறார்கள். மேலும் ஒவ்வொரு இடத்திலும் பொதுமக்களாகவே தானாகவே முன்வந்து சொல்வது என்னவென்றால், தாலிக்கு தங்கம் உட்பட பல்வேறு நலத்திட்டங்களையும் திமுக அரசு நிறுத்திவிட்டது, மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தால் மீண்டும் எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி அவர்களிடம் கூறி வருவதை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. தற்பொழுது ஏழை எளிய மக்களுக்காக அறுசுவையுடன் கூடிய அன்னதானத்தையும் துவக்கி வைத்து வருவதை நாம் தற்பொழுது நேரலையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். சையத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சசிகுமார். புரட்சித் தலைவியின் எழுபத்தாறாவது பிறந்தநாளையொட்டி கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி கழக கொடியினை ஏற்றி வைத்த பிறகு அப்பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அந்த காட்சிகளை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து தற்போது அங்கு இருக்கக்கூடிய ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
அவரது கரங்களால் அன்னமிடக்கூடிய அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். புரட்சித் தலைவியின் எழுபத்தாறாவது பிறந்தநாள் விழாவையொட்டி தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பிறகு அங்கு இருக்கக்கூடிய ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்கக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.